எத்தனை தடைகள் வந்தாலும் தமிழ்நாட்டை செமி கண்டக்டரின் தலைநகரமாக முதலமைச்சர் மாற்றுவார் என தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா கூறியுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் இருக்கும் தொழிற் சூழல் மற்றும் தொழிலாளர்கள் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவும், தமிழகத்தில் தொழில்துறை வளர்ச்சி தடை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது எனவும் கூறினார். இந்திய அளவில் செமி கண்டக்டர் துறையில் உற்பத்தி மற்றும் இறக்குமதி ஏற்றுமதியில் தமிழ்நாடுதான் முன்னணியில் உள்ளது என தெரிவித்தார்.
எத்தனை தடக்கல் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து நிச்சயமாக திராவிட நாயகன் அவர்கள் தமிழ்நாட்டை ஒரு செமிகண்டக்டர் கேபிட்டலாக நிச்சயமாக மாற்றுவார். அதைத்தான் அமெரிக்காவுக்கு சென்று செமிகண்டக்டர் என்டையர் வேல்யூ செயினை நம்ம தோறோம். நம்ம அவங்க மாதிரி வெறும் ஃபேப் மட்டும் போல, அது நிறைய அதுக்கு தண்ணியும் அதெல்லாம் தேவைப்படும். இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வரோம். பட் என்ன சைஸில் எடுத்துகிட்டு வரோன்றது இருக்கு. ஆனால் என்டையர் வேல்யூ செயின், மொத்த வேல்யூ செயினையும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் பார்க்கிறார். ஆனால் தான் செமிகண்டக்டர் செய்வதற்கான எக்யூப்மெண்ட் தேவைப்படுது இல்லையா? செமிகண்டக்டர் செய்யறதுக்கான எக்யூப்மெண்ட்டை இந்தியாவிலேயே முதல் முறை கோவையில் இருக்கும் எஸ் நிறுவனம் தான் அதை வெளிநாட்டுகளுக்கு இப்போ முதல் முறையாக அந்த எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணி இப்போ ஏற்றுமதி செய்திருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு சென்று மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் கையெழுத்திட்ட அந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்த ஒரு பெரிய ஒரு ஸ்டெப் வந்து நம்மளுக்கு சாத்தியமாக இருக்கிறது.